நண்பர்களுக்கு வணக்கம். மார்க்கெட்டில் நிறைய milletcookies varieties நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட கம்பேர் பண்ணால் மைதாவில் பண்ண குக்கீஸோட சேல்ஸ் தான் அதிகமாக இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மில்லட்ஸோட டேஸ்ட் வந்து ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்கும். அதனால் கிட்ஸ்லேருந்து நிறைய பேர் அதை ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோவில் நாம் அந்த cookies மாதிரியே எப்படி நல்லா மொறுமொறுட்டு அதே சமயம் நல்ல ஃப்ளேவரோடையும் இருக்கிற மாதிரி ragicookies எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ragi மாவு மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது. ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாதி பங்கு ragi மாவு எடுத்துட்டு இது வந்து ஐம்பது கிராம் இதில் எடுத்திருக்கேன். இந்த ஐம்பது கிராமை இந்த பவுலில் எடுத்துக்கிறேன். இன்னொரு பாதி பங்கு வந்து கோதுமை மாவு, ஆட்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா அதில் கொஞ்சம் க்ளூட்டன் இருக்கும், கொஞ்சம் பைண்டிங்க்கும் அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஓவர்வெல்மிங் ஃப்ளேவர்னு சொன்னேன் இல்லையா, ரொம்ப அதிகமாக அந்த ராகியோட ஃப்ளேவர் அதை கம்மி பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இது ஒரு ஐம்பது கிராம் இந்த பவுலில் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக இந்த ப்ரௌன் சுகர், இது வந்து நாற்பது கிராம். இது வந்து ப்ரௌன் சுகர்ன்றது இந்த சுத்திகரிக்கப்படாத சர்க்கரை. அதே சமயம் வந்து இது ரொம்ப புதுசாக இருக்கும், அந்த மாதிரி சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் வெல்லம் எடுத்தீங்க அப்படின்னா அது பெரிய பெரிய கிரைனாக இருக்கும். அதை நம்ம க்ரஷ் பண்ணோன்னாலும் ரொம்ப ஒட்டிட்டு ஒட்டிட்டு வரும். இது நல்லா தூள் தூளாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரௌன் சுகர் ரொம்ப கேஸ்டர் சுகர் சைஸில் இருக்கிறது வாங்கினீங்கன்னா இது ஒரு நாற்பது கிராம் இது கூட எடுத்துக்கிறேன். நம்ம குக்கீஸ்க்கு ஃப்ளேவர் வேணும் இல்லையா, அதனால் ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு ஏலக்காய் பொடி எடுத்துக்கிறேன். நான் எப்பயுமே எக்லெஸ் cookies பண்ணேன் அப்படின்னா கொஞ்சமாக ஃப்ளாக்ஸ் சீடு எடுத்துக்குவேன். பைண்டிங்க்கு இது ஒரு மூணு கிராம் எடுத்துருக்கேன். ஃப்ளாக்ஸ் சீட் பவுடருங்க இது. நம்ம பிஸ்கட் வந்து கொஞ்சம் ஏரேஷன் ஆனால் தான் அந்த லைட் வெயிட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் ஒரு மூணு கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கிறேன். இப்போது இந்த ட்ரை ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பிஸ்கட் வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி மொறுமொறுன்னு பிஸ்கட் ஆக்கணும்னா உங்களுக்கு ஃபேட்டு தேவை. அந்த ஃபேட் இருந்தால் தான் அந்த ஷார்ட்னிங் எஃபெக்ட்னு சொல்லுவோம். அந்த ஷார்ட்னிங் எஃபெக்ட் மூலமாக அது நல்லா கிறிஸ்பியாக வரும். பட்டர் யூஸ் பண்ணலாமான்னா ரெசிபியில் தாராளமாக பட்டர் யூஸ் பண்ணலாம். ஆனால் பட்டரில் வந்து நிறைய மாய்ஸ்சர் கண்டென்ட்டும் இருக்குது. அதனால் கிறிஸ்பியாக வரும், கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அதோட குவான்டிட்டி. ஸோ பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா நெய். நெய்யில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் எல்லாமே எவாப்ரேட் ஆயிரும் நீங்கள் பட்டரை சூடு பண்ணுறப்போ. ஸோ நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது நெய் தான். இந்த இந்த நெய் வீட்டிலேயே உருக்குனது. இது ஒரு முப்பது கிராம் அளவுக்கு இப்போ இதில் சேர்க்க போகிறேன். இவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்த்துருக்கோம் இதில். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா பைண்டிங் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு எலிமெண்ட் தேவை. அதுக்காக இந்த பால் சேர்க்க போகிறோம். இது கிராமில் பார்த்தோம்னா ஃபோர்ட்டி கிராம் அளவுக்கு நான் மெஷர் பண்ணியிருக்கேன். ஃபோர்ட்டி எம்எல் அந்த அளவுக்கு வரும் கிட்டத்தட்ட. ஸோ இந்த பாலை வந்து இப்போ இதில் சேர்த்துட்டு இதை ஒரு டோவாக மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது எல்லாத்தையும் ஒரு ஸ்மூத்தான டோவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிஷின் இருந்தால் மிஷினில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கையில் நீட் பண்ணிக்கோங்க லைட்டாக. உங்களோட கோதுமையை பொறுத்து பால் கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை கொஞ்சம் கம்மியாகவோ எடுக்கலாம். பாருங்கள், டோ நல்லா ஷைனிங்காக இந்த மாதிரி ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணணும். அதிகமாக கிராக்ஸ் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம டோ ரெடி ஆயிடுச்சு. டோவை ஷீட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துருங்க. பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஆட்டா இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிக்கோங்க கோதுமை மாவு. இப்போது நம்ம ரெஸ்ட்டுக்கு வச்ச குக்கி டோ அது மேலே வச்சுட்டு, அது மேலே வந்து அதிகமாக டஸ்ட் பண்ணாதீங்க. இதை ஷீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஷீட் பண்ணியாச்சு. பாருங்கள், மேலே வந்து எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்ட்டு திக்னஸ் பார்த்துக்கோங்க. இந்த திக்னஸ்க்கு ஷீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பிடிச்ச ரவுண்டோ ஸ்கொயரோ ஏதோ கட்டரில் கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த கட்டரில் கட் பண்ணுறேன். இது ஷேப் டேமேஜ் ஆகாமல் இந்த மாதிரி பேலட் நைஃப் யூஸ் பண்ணிங்கன்னா நீட்டாக மேட்ரேயில் எடுத்துடலாம். இதை பேக் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த மாதிரி ஃபோர்க் வச்சுட்டு ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இது ஏன் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா முறுமுறுன்னு cookies வர்றதுக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நூற்றி எழுபது டிகிரியில் இது பேக் பண்ணிக்கலாம். நல்ல ஏலக்காய் ஃப்ளேவரில் மொறுமொறுன்னு ragicookies இப்போ ரெடி ஆயிடுச்சு. பதினெட்டு நிமிஷம் ஆச்சு இந்த அவனில் பேக் பண்ணுறதுக்கு. உங்கள் அவனை பொறுத்து ஒரு நிமிஷம் முன்னால் பின்னால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியில் எதனா டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.